அன்பு நண்பர் அனைவருக்கும் ஹெர்போக்யூர் நடத்த வந்து மருத்துவர். நிறைய வீட்டு குறிப்புகளில் சொல்லிகிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் நீங்கள் செய்து பார்த்து கூட அதனுடைய பயனை அனுபவிக்கலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து அதிகப்படியான கால்ஸ்கள் வர்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட்டை குறைக்கிறதுக்கு, அதாவது உடல் எடையை குறைக்கிறதுக்கு அல்லது உடல் எடையை கூட்டுறதுக்கு. ரொம்ப லீனாக இருக்கும், மெலிந்து காணப்படுறோம், அதை கூட்டுறதுக்கான மருந்து. இது ரெண்டு தவிர்த்து அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்மைக்கான மருந்து, ஆண்மை குறைவு. இந்த உலகத்தை பிரபஞ்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து 100 பேர் இருக்கோம், 100%ன்னு வச்சுப்போமே, அதில் வந்து ஒரு 75%க்கு மேலே இந்த 3 ப்ராப்ளங்கள் இருக்குது. உடம்பு கூட்டுறது, குறைக்கிறது, ஆண்மைக்குள்ளது. மற்றபடியான நோய்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து உணர முடியும். கண்ணுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த நோய்கள் வந்து நிறைய பேருக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. அதில் ஒன்று சக்கரை நோயும் இருக்கும். இப்போ நம்ம சொல்ல போகிறது என்னென்னா, வீட்டிலேயே உடம்பு ஹெல்த்தான ஃபுட்டு சாப்பிட்டு உடம்பை கூட்டுறதுக்கான ஒரு விஷயத்த சொல்கிறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, எல்லாருமே முதல்ல கேட்குறது வந்து, நம்ம நல்லா சாப்பிட்டா உடம்பு கூடாதா, நம்மளால் உடம்பு கூட்ட முடியாதா, கண்டிப்பாக வெயிட் கெயினுக்கான ப்ராடக்ட் வாங்கி தான் சாப்பிட்ணுமா அப்படின்னு எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா? நான் இப்போ அதை வந்து நான் யார்ட்டையும் குத்து சொல்ல வரல, எல்லாத்துக்கும் மனசில் தோன்ற ஒரு விஷயந்தான். நீங்கள் வேணுமானா ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்பு உங்களுக்கு கெயின் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வீட்டிலேயே செய்து பார்க்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மருத்துவ குறிப்புகள் மாதிரி உள்ள சில விஷயங்கள் தான் அது. வீட்டில் எல்லார் வீட்லேயும் தேங்காய் இருக்கும். நீங்கள் வந்து டெய்லி ஆக்சுவலாக தான் அதிகாலையில் காலையில் பல்லாம் தேய்ச்சிட்டு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பீஸ் தேங்காய் சில், அதாவது ஒரு தேங்காய் முறியிலேருந்து 2 பீஸ் தேங்காவை உடச்சி 2 சில் துண்டு எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் அது கூட சேர்த்து கொஞ்சம் கருப்பட்டி சாப்பிடுங்க. ஒரு வேளை தேங்காய் சில்லாக இல்லை, வீட்டில் தேங்காய் துருவுறாங்க, அந்த துருவல் இருக்குன்னா கொஞ்சம் துருவல் எடுத்து ஒரு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடுத்து ஒரு பிடி எடுத்து வாயில் போட்டுக்குங்க, மென்று சாப்பிடுங்க. டெய்லி தேங்காய் சாப்பிட்டுட்டு வாங்க. இது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த இதில் உள்ள ஹெல்த்தியான நிறைய கலோரிஸ் இருக்குது, அது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும். சாப்பிட்டு தொடர்ச்சியாக வாங்க. இது வந்து எளிமையான ஒரு விஷயம். வீட்டில் வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே தேங்காய் தெரியும், தேங்காய் துருவல் தெரியும், தேங்காய் உடைச்சி சாப்பிட தெரியும். தேங்காய் பற்றி இதனால தான் பண்டைய காலத்தில் பார்த்தீங்கன்னா கோயிலில் தேங்காய் உடைப்பாங்க. அந்த உடைச்ச தேங்காவை அந்த கோயிலே எல்லாத்துக்கும் பங்கு வச்சு கொடுத்து சாப்பிடுவாங்க. இப்போ மாதிரி எல்லாரும் சட்னி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதில்ல தேங்காவை. அந்த இடத்துல கோயிலில் கொடுக்குற தேங்காவை மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அங்கேயே மென்று திண்டு தான் வருவாங்க. ஏன் அப்படின்னா அதில் ஒரு மருத்துவ குணம் இருக்கனால தான் அதை அப்படி ஃபாலோ பண்ணாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உலர்ந்த திராட்சை, கிறிஸ்மஸ் பழம் என்று அழைக்கப்பட்ட அந்த பாயசங்கள், நல்ல மாதிரியான கேசரிகள், இதில் எல்லாம் போடுறதுக்காக பயன்படுத்துவாங்க. உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, கருப்பு கலரில் இருக்கும், கொஞ்சம் ப்ரௌன் கலரில் உலர்ந்த திராட்சை. இரவு நேரத்தில் தூங்கும்போது ஒரு கிளாஸ் தண்ணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 கிரேப்ஸ், குறைஞ்ச மினிமம் ஒரு 5லேருந்து 10 வரைக்கும் போடுங்க, போதும், போதுமானது. போட்டுட்டு காலைல பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஓரளவுக்கு உப்பிவி இருக்கும்.
அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை சாப்பிடுங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா உலர்ந்த திராட்சை சாப்பிட்லாம். இதில் நிறைய கலோசி இருக்குது. இது உங்களுக்கு வெயிட் கெயினுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணும். கண்டிப்பாக சேர்த்து பாருங்கள். அப்புறமா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வெயிட் கெயினாக இருக்கட்டும், weight gain இல்லாதவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் டெய்லி 2 முட்டை சாப்பிட்டு பாருங்கள் அப்படின்ட்டு இருக்கிறோம். நான் ஆம்லேட் சாப்பிடுவேன் சார், ஆஃப் ஆயில் சாப்பிடுவேன் சார்லாம் சொல்லுவீங்க. இல்லை, 2 முட்டை பாயில் பண்ணி அவிச்சே சாப்பிடுங்க. முடிஞ்சால் அதில் பெப்பர் தூளோடு சாப்பிடுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் பெப்பரை சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெப்பர் அல்லது ஒரு கிளாஸ் சூடான பால் குடிக்க பாருங்கள். அதாவது அந்த வெயிட், அதாவது வெயிட்டுக்காக நீங்கள் சாப்பிட்ற அந்த முட்டையில் வந்து சில நேரங்களில் வந்து உங்களுக்கு கேஸ் சம்மந்தமான விஷயங்கள் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் உங்களுக்கு பெப்பர் போட சொல்கிறதும். ஏன்னா கேஸ்ட்ரிக் மாதிரி எதுவும் வந்துடக்கூடாது, சரிங்களா? சூடான பால் குடிக்க சொல்கிறோம். நீங்கள் சூடான பால் கிடைக்கலன்னா சூடான ஒரு கிளாஸ் வெண்ணியாவது குடிச்சிருங்க பாயில் முட்டை சாப்பிடும்போது. இதை டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நம்ம சொல்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நீங்கள் டெய்லி ரெகுலராக ஃபாலோ பண்ணணும், தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு கொண்ட கடலை இருக்குது இல்லையா? டெய்லி கொண்ட கடலை வந்து பாயில் பண்ணி சாப்பிட்லாம். சிலவங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கொண்ட கடலையை வந்து தண்ணியில் கோரை போட்டு காலையில் எடுத்து அதை பச்சையாக மெண்டு சாப்பிட்ருவாங்க. அப்படின்னு நீங்கள் சாப்பிடலாம். இல்லை ஒருவேளை எனக்கு பச்சையாக சாப்பிட மெண்டு பிடிக்கல அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கொண்ட கடலை வச்சு வீட்டில் அவிச்சு ஆஃப் ஆயிலில் கொஞ்சம் அவிச்சு, அதாவது பாதி அளவுக்கு அவிச்சாது நீங்கள் அதை வந்து சாப்பிட்ருவாங்க. ஒருவேளை கொண்டக்கடலை உங்களுக்கு பிடிக்கல, கருப்பு பிடிக்கல, வெள்ளை பிடிக்கல அப்படின்னா நீங்கள் என்னென்னா பருப்பு வகையிலையும் செய்து சாப்பிட்லாம். ஏன்னா பருப்பு வகை சார்ந்த மாவு பொருட்கள் சார்ந்த எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா weight gain பண்ணுறதுக்கான எல்லா கலோசியும் அதில் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. கண்டிப்பாக உடம்பு நீங்கள் நினச்ச அளவுக்கு அது வருதா அப்படிங்கிறத கண்டிப்பாக பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி ஒரு உருளைக்கிழங்கு, ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 150 கால் கிலோ ஒரு உருளைக்கிழங்கு போட்டாலே, பெரிய உருளைக்கிழங்கு போட்டாலே கால் கிலோ வந்துடும். நல்லா அதை வந்து தோல் செத்தி நல்லா அவிச்சிருங்க. அவிச்சிட்டு தோல் எடுத்துருங்க. தோல் எடுத்துகிட்டு அதை அப்படியே சாப்பிடுங்க. உப்புலாம் மேக்ஸிமம் அதில் போடணும்னு அவசியம் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமான கார்பஸ் ஸ்டார்ச் அதில் இருக்கிறதுனால உங்களுக்கு வெயிட் கெயினுக்கு இது கண்டிப்பாக ஒரு பிரயோஜனமாக இருக்கும். அதாவது ஃப்ரை பண்ணி லைட்டாக அதை ஆஃப் ஃப்ரை பண்ணி சாப்பிடப்பட்டவங்க அப்படின்னா நிறைய பேர் தயிர் சாதத்துக்கு அதை எடுத்துவாங்க. அப்படியே சாப்பிட்றதா இருந்தால் கூட சாப்பிடுங்க. ஆனால் பெஸ்ட்டு காலையில் அவிச்சு அதை தோல் எடுத்து லேசாக ரெண்டே ரெண்டு உப்பு போட்டு அதை சாப்பிட்லாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல எல்லாம் சென்னையில எல்லாம் கஷ்டப்படுற நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் உருளைக்கிழங்கு காலையில் டிஃபனுக்கு அவிச்சு சாப்பிட்டுட்டே போயிருக்காங்க. ஏன் அப்படின்னா அதில் வந்து எல்லா விதமான விஷயங்கள் இருக்குது. உடம்பு பலகீனத்தை போய்க்கிறோம், உடம்புக்கு தேவையான கலோரி கிடைக்கும், பசி அடங்கும், விலை கம்மி, சரிங்களா? இப்போ தான் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு 70-80 ரூபா கிலோ ஆயிடுச்சு. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான் ஒரு கிலோ உருளைக்கிழங்கு, சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு உருளைக்கிழங்கு சாப்பிட்டு பழகி பாருங்கள். அப்புறமா வந்து வீட்டில் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா எந்த சாப்பாடாக இருக்கட்டும், காலையில் உள்ள தோசை, இட்லி, அப்புறமா மத்தியானம் சாப்பிட்ற சாப்பாடுகள் எது எடுத்தாலும் அதில் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண ஆயில் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நெய்யை யூஸ் பண்ணிட்டு வாங்க. நெய் சேர சேர உங்கள் உடம்புல பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான கலோசிகள் நிறைய வர வாய்ப்புகள் இருக்குது.
இந்த கலோரிகள் அதிகமாக உடம்புல சேர சேர தான் உங்களுக்கு வந்து weight gain ஆகி உடம்புல பாடி மசில் ஆகி ஒரு பளபளப்பை கொடுத்து நிறைய விஷயங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நெய் காஸ்ட்லியாக இருக்குன்னு பார்க்காங்க, நான் சொல்கிறது எல்லாமே ஹோம் ரெடிமேடாக சொல்லிகிட்டு இருக்கேன், சரிங்களா உங்களுக்கு. அதனால் நெய்யை வந்து உடனடியாக ஒரு வாரத்தில் 7 நாள் பயன்படுத்த முடியாது. முதல்ல ஒரு 2 நாள் பயன்படுத்துங்க, மத்தியானத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க. முடிஞ்சால் மத்தியானம் முடியல, அவங்களுக்கு சாப்பாடு கூட சாப்பிட முடியல அப்படின்னா காலையில் இட்லி தோசை சாப்பிடும்போது அந்த இட்லி பொடி கூட அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. தோசையில் நெய் விட்டு சாப்பிடுங்க. அப்படி அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு பிரயோஜனப்படும். அப்புறமா பார்த்தீங்கன்னா நேந்திரம்பழம் அல்லது சிவப்பு வாழைப்பழம் டெய்லி பார்த்தீங்க அப்படின்னா 150 ml பால் வந்து காலையிலையும் நைட்டு 2 வேளை குடிக்க பாருங்கள். அது எந்த பாலாக இருந்தாலும் சரி, பசும்பால் கிடைச்சாலும் சரி தான், ஆவின் பால் கிடைச்சாலும் சரி தான், நீங்கள் எந்த பால் கிடைச்சாலும் குடிக்க பாருங்கள். அது கூட வந்து ஒரு நேந்திரம் பழம் அல்லது ஒரு சிவப்பு வாழை, செவ்வாழை. எல்லாவித குணங்களும் எல்லாவித விஷயங்களும் இல்லை, வெயிட் கெயினுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அந்த நேந்திரம் பழத்துலையும் செவ்வாழை பழத்தில் இருக்குது. அதை நீங்கள் சாப்பிடுங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த பழங்கள் சாப்பிட பிடிக்கல அப்படின்னா நேந்திரம் பவுடர் நாங்கள் வச்சுருக்கிறோம், நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்தலாம். நேந்திர பவுடரையும் பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு கொடுக்குறக்காக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி நிலக்கடலை முடிஞ்சால் சாப்பிடுங்க. கடலை வகைகள் நிறைய சொல்லிட்டோம், அதில் நிலக்கடலையும் ஒன்று. டெய்லி நிலக்கடலை ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. அதாவது கடலையை வாங்கி அவிச்சு சாப்பிட்ற கடலையில் அதிகப்படியான சத்துக்கள். நீங்கள் வாங்கி வறுத்து சாப்பிட்றதை காட்டிலும் அதை வந்து அவிச்சு சாப்பிட்ற கடலை இருக்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. தோட்டோட வச்சு உள்ள கடலையை உடச்சி சாப்பிடுவாங்க, அது ஒரு விதமான டேஸ்ட்டு. வெறும் கடலை அவிச்சு சாப்பிட்றது இன்னொரு விதமான டேஸ்ட்டு. ஆஃப் பாயில் தான் அது ஆயிருக்கும், அரை வேக்காடில் இருந்த மாதிரியே தான் இருக்கும், நறுக்கு நறுக்குன்னு தான் இருக்கும். இருந்தாலும் மெண்டு உண்டு சாப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணி வாங்க, உங்களுக்கு கெயின் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு நிறைய பிரயோஜனப்படுத்தப்படும். மேலும் ஏதாவது சந்தேகங்களோ இல்லை வேறு ஏதாவது வேணும், குறிப்புகள் வேணும் அப்படின்னா இந்த WhatsAppல் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இது உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் பிரயோஜனமாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. மேலும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.